நம்ம வீட்டை பொறுத்த வரைக்கும் வியாழன் வெள்ளி இந்த ரெண்டு நாளையில நான் கொஞ்சம் பக்தி பரவசமாக தான் இருப்பேன். புதன்கிழமை இல்லைன்னா வியாழக்கிழமை காலையிலக்குள்ளவே வீடை ஃபுல்லாக வந்து சுத்தமாக க்ளீன் பண்ணிடுவேன். வீடு வந்து க்ளீன் ஆகிட்டாலே மைண்டும் வந்து அப்படியே ஃப்ரீ ஆகிடும். அதுலேயும் எனக்கு வியாழக்கிழமை ரொம்ப ஸ்பெஷல். ஏன்னா அன்னைக்கு சாய்பாபாவுக்கு விரதம் இருப்பேன். வீட்டிலே ஏதாச்சும் ஒரு பிரசாதம் செஞ்சு சாமி கும்பிட்டுருவேன். சப்போஸ் ஏதாச்சும் பிரசாதம் செய்ய முடியலன்னா கூட ஒரு டம்ளர் பால் வச்சு சாமி கும்பிட்டுருவேன். நேற்று வந்து ரெண்டு லட்டு ரெடி பண்ணியிருந்தேன். ரவா லட்டு அப்புறமா நிலக்கடலை லட்டு. ரெண்டுமே ரொம்ப ஈஸி தான். ரவா லட்டுக்கு ஒரு கப் ரவை கூட ரெண்டு ஏலக்காய் சேர்த்து அதை வறுத்து பொடி பண்ணி எடுத்துக்கணும். ஒரு கப் ரவைக்கு அரை கப் சர்க்கரையை பொடி பண்ணி சேர்த்துட்டு நெய்யில் நட்ஸ் எல்லாம் வறுத்து அந்த ரவை மேலே போட்டு நம்ம அந்த சூடோடையே உருண்டை பிடிச்சோன்னா சூப்பரான ரவா லட்டு வந்து ரெடி ஆயிடும். அடுத்து இந்த நிலக்கடலை லட்டு என்னோட மோஸ்ட் ஃபேவரேட். வறுத்த நிலக்கடலையே முடிஞ்ச அளவுக்கு தொலி எடுத்து சேர்த்துட்டு அது கூடவே ஒன்றரை கைப்பிடி அளவு பொட்டுக்கடலை சேர்த்திருக்கேன். ரெண்டு ஏலக்காய், இனிப்புக்கு வந்து கருப்பட்டியை சேர்த்துட்டு மிக்சியில் நம்ம பொடி பண்ணிடலாம். இதுக்கு நெய் எதுவுமே சேர்க்க வேண்டாம். கடலையிலேருந்து எண்ணெய் வரும். அதோட நம்ம உருண்டை பிடிச்சிட்டோம்னா சூப்பரான நிலக்கடலை லட்டு ரெடி ஆயிடும். கண்டிப்பா ட்ரை பண்ணி பாருங்க. அப்புறமா சாயந்தரம் ஒரு ஆறு மணி போல குட்டீஸ்க்கு ஹோம்ஒர்க் எல்லாம் சொல்லி கொடுத்துட்டு வந்து பிரசாதம் எல்லாம் படிச்சு நல்லா திருப்தியா சாமி கும்பிட்டேன். அவ்வளவுதான். நாளைக்கு பார்க்கலாம்.